வணக்கம் குழந்தைகளா, இன்னைக்கு பார்க்க போகிற தமிழ் பாட்டு மான் குட்டியே. எல்லா குழந்தைகளும் என்னோட பாடுங்க, சேர்ந்து பாடுங்க. பாட்டுக்குள்ள போலாம். மான் குட்டியே, துள்ளி ஓடும் மான் குட்டியே, எங்கள் கூட ஆடவா, அழகு கண்ணை பார்க்கவே ஆசையாக இருக்குதே, நீளமான கொம்பை தொட்டு பார்க்க வேண்டுமே, உன்னை போல நானுமே ஓட வேண்டும் அருகில் வா. மான் குட்டியே, துள்ளி ஓடும் மான் குட்டியே, எங்கள் கூட ஆடவா, அழகு கண்ணை பார்க்கவே ஆசையாக இருக்குதே, நீளமான கொம்பை தொட்டு பார்க்க வேண்டுமே, உன்னை போல நானுமே ஓட வேண்டும் அருகில் வா. இந்த பாட்டை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.